தமிழகத்தில் டாஸ்மாக் இடி ரைடு நடந்ததில் பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை தீவிரமாக விசாரணை செய்து இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை இந்த மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று இங்கே வலியுறுத்துகிறோம். தமிழகத்திலே இந்து இயக்க தலைவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய பயங்கரவாத செயல்கள் தொடர்ந்து தலைவிரித்து ஆடுகிறது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய எஸ்டிபிஐ, தமுமுக, தவ்ஹீத் ஜமாத் போன்ற இஸ்லாமிய அமைப்புகளை மத்திய அரசு தீவிரமாக கண்காணித்து அந்த இந்த இயக்கங்களை தடை செய்ய வேண்டும் என்று இந்த மத்திய அரசுக்கு எங்களுடைய இந்து இயக்கங்களின் தலைவர்களின் சார்பாக வலியுறுத்துகிறோம். மே இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையிலே முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட தினத்தன்று தமிழக மக்கள் பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அந்த பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட தினத்தை நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூரிலே ராஜீவ்காந்தி என்னுடைய அந்த நினைவு இடத்திலே அந்த பதினான்கு தமிழர்கள் இறந்தவர்களுக்கு நினைவு தினமாக இந்த ஆண்டிலிருந்து நாங்கள் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்த உள்ளோம். தமிழகத்திலே இனி வரும் காலங்களிலே விடுதலை புலி பிரபாகரனுடைய படத்தை யாரும் உபயோகப்படுத்தாத அளவிற்கு மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கே தெளிவுபடுத்துகிறோம். சென்னையிலே பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய நங்கநல்லூர் பகுதியிலே அறுபத்தைந்து கோடி இந்த தமிழக அரசு நிதி ஒதுக்கி அங்கே ஆட்சி கமிட்டியினுடைய அலுவலகத்தை நிறுவ முயலுகிறது. பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலே அது போன்ற இஸ்லாமிய ஹஜ் கமிட்டி அலுவலகத்தை அமைப்பதை தவிர்த்து வேறு இடத்திலே மாற்றி அமைக்கப்பட வேண்டும். சென்னையிலே தொடர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளினுடைய குற்றம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்றால் இந்த இயக்கங்களை எல்லாம் தடை செய்ய வேண்டும். இன்றைய தினம் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜவஹர்லா அவரை சார்ந்த சிலருக்கு ஓராண்டு சிறை தண்டனை இந்த அரசு கொடுத்துள்ளது. வெளிநாடுகளிலே சட்டவிரோதமாக ஒரு கோடியே அஞ்சு ஐம்பது லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பணப்பரிமாற்றம் நடந்ததை தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் இந்த இஸ்லாமிய அமைப்புகளை என்ஐஏ கூர்ந்து கவனித்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தமிழகத்திலே பயங்கரவாத செயல்கள் இனி ஒரு காலகட்டங்களில் நடக்காதவாறு தடை செய்ய அனைத்து ஆவணங்களை மத்திய அரசும் மாநில அரசும் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.